தாயும் தந்தையுமான இறைவனில் அன்புக்குரியவர்களே, நமது பாதுகாவலர் பெரியந்தோணியாருடைய திருவிழாவை நாம் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு கொண்டாடி நிறைவு செய்கிறோம். இந்த நாளிலே இறைவன் நமக்கு நமது பாதுகாவலருடைய இந்த திருவிழா வழியாக ஒவ்வொரு நாளும் ஒரு செய்தியை அருள்பணியாளர் வழியாக நமக்கு தந்திருக்கிறார். அந்த செய்தியை நாம் திறந்த மனத்தோடு நாம் பெற்றிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமது புனிதர் மனமாற்றம் அடைய உதவிய அந்த இறை வாசகத்தை நாம் வாசித்திருக்கலாம், தியானித்திருக்கலாம். இன்றைக்கு இன்றைய வழிபாட்டுக்குரிய வாசகங்களை நாம் வாசித்தோம். அதிலே இன்றைக்கு ஆண்டவர் இயேசு தொழுநோயாளரை பார்த்து அவர் குணமாக வேண்டுமென்றால் சொல்வதை, அதாவது நானும் விரும்புகிறேன், அதன்படி உமக்கு நலமாகட்டும் என்று சொல்லி அதற்கு பின்னால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுகிறார். அந்த நலமான பின்னாடி யார்ட்டெல்லாம் போய் சொல்லணும், நீ நலமானவராக எப்படி மாறிவிட்டாய் என்பதை நிரூபிக்க வேண்டும். நலமாயிட்டோம் அப்படின்றது வெறும் பேச்சில்லை, அதை நிரூபிக்கணும், எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வழிமுறையை சொல்லி அந்த தொழுநோயாளரை அனுப்புவதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நாம் எல்லோருமே ஒரு விதத்தில் ஒரு சில சிறைகளில் வாழ்கிறோம், சொந்த சிறைகளில் நாம் வாழ்கிறோம். காணொலியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கையில் பிடிச்சிட்டு போகிற நாய், அந்த கை பிடிச்ச கயிறு பிடிச்சிருப்பாங்க, விட்டுட்டா அப்படின்னு சொன்னால் அந்த நாய் என்ன செய்யும் அப்படின்னா அந்த வாரை தூக்கிட்டு வந்து கயிறை கொடுத்து கொண்டு ஓனர்கிட்ட வந்து கொடுக்கும். யார் பிடிச்சிட்டு போனாங்களோ அவங்கள்ட்ட வந்து கொடுக்கும். அந்த நாயும் அவரிடமிருந்து விடுதலை பெற விரும்பவில்லை, அவரோட கைப்பிடியிலே இருக்கணும்னு சொல்லி விரும்புது. அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் அப்படிப்பட்ட சொந்த சிறைகளை உருவாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்று இந்த நாளிலே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதர் ஒரு பேருந்தில் ஏற போனார். உடனே வேகமாக வந்து ஒரு கை தடுத்தது, அவர் ஏற விடாமல் வந்து அந்த வாகனத்தை ஏற விடாமல் தடுத்தது. அந்த பஸ்ஸை அவர் தவற விட்டுட்டாரு. பார்த்தா கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அந்த பேருந்து பெரிய ஒரு விபத்துக்குள்ளாகி இருந்தது. அவர் பரவாயில்லை, கடவுள் தான் நம்மளை காப்பாற்றினார், ஆனால் யார் காப்பாற்றினான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவருக்கு மனதுக்குள் ஒரு மகிழ்ச்சி. அப்புறம் ஒரு பெரிய கண்காட்சி நடக்குது. அந்த கண்காட்சியை பார்க்கலான்னு இவர் போறாரு. அப்போதும் ஒரு கரமானது பிடித்து தடுத்து அவரை நிறுத்துகிறது. அப்போது என்னடா இது, எல்லா மக்களும் போறாங்க, நம்மளும் போனாலும் பார்த்தா இப்படி தடுப்பு நிகழ்கிறதே, நம்ம பிடிச்சி இழுத்துட்டாங்களே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அவர் இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய விபத்து நடக்கிறது. அப்பொழுது இவர் அந்த விபத்திலிருந்து தப்பித்துக் கொள்கிறார்.
அப்பொழுது தன்னை தடுத்து நிறுத்தி அந்த கரத்தை பார்த்து, அந்த கரமுடைய மனிதரை பார்த்து கேட்கிறார், நீ யாருப்பா, என்னை 2 தடவை தடுத்துட்ட, நான் விபத்திலிருந்து தப்பிச்சிட்டேன், நான் தான் உன்னுடைய காவல் தூதன், உன்னை காப்பாற்றுவதற்காக கடவுள் அனுப்பிய நபர் நான் தான் என்று அவர் சொல்லுகிறார். அப்பொழுது இந்த காப்பாற்றப்பட்ட நபருக்கு மிக்க மகிழ்ச்சி, பரவாயில்லை, கடவுள் நம்மை துணையாக தொடர்ந்து பாதுகாத்து வழிநடத்துகிறார் அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில நாம் இதுபோல பல மனிதர்களை, நபர்களை நாம் சந்திக்கிறோம். எல்லா நேரத்திலும் யாராவது ஒருத்தர் நம்மளை காப்பாற்றணும்னு சொல்லி நாம நினைக்கிறோம். நமக்கு தவறு என்று தெரிகிறது, சில நேரங்களில் குறைகள் என்று தெரிகிறது, இதனால் நமக்கு அழிவு வரும் என்றெல்லாம் நமக்கு தெரிகிறது. ஆனால் நாம் என்ன செய்வதில்லை? நாம் குணமாக விரும்புவதில்லை, நலமாக விரும்புவதில்லை. யாராவது நம்மை நலமாக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். இன்றைக்கு நற்செய்தியில பார்க்கிறோம், அந்த தொழுநோயாளர் ஆண்டவரை தேடி பிடித்து தான் நலமாக வேண்டும் என்ற ஆவலில் தான் போய் பார்க்கிறார். பார்க்காம இல்லை. அவர் சொல்ற முதல் வார்த்தை என்னது? நீர் விரும்பினால் எனது நோய் நலமாகும். நான் என்னுடைய முயற்சியெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், எல்லா விதத்திலும் நான் முயன்று பார்த்து விட்டேன், பல்வேறு மருத்துவர்களை நான் அணுகிவிட்டேன், ஆனாலும் இந்த தொழுநோய் எனக்கு குணமாகவில்லை. இந்த தொழுநோயோட பின்னணி என்பது என்ன என்பதை இன்றைய முதல் வாசகத்தில் நம்ம வாசி கேட்டோம். ஒருத்தர் தொழுநோய் வந்துருச்சுன்னு சொன்னா அவர் மக்கள் கூட்டத்தில் இருக்கக்கூடாது. அவர் எனக்கு தொழுநோய் வந்துருச்சுன்னு சொல்லி சத்தமா எல்லாத்துட்டையும் சொல்லணும். அவர் தனிமையாக ஒதுக்குப்புறத்திலே போய் தன்னையே தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். கொரோனா வந்தபோது நம்மளாம் என்ன செஞ்சோமோ அது மாதிரி, அதை விட இது கொடூரமானது. தனியா போய் ஊரை விட்டு தனியா இருக்கணும். யாராவது ஒருத்தர் இறக்கப்பட்டு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தா உண்டு, இல்லைன்னா அதுவும் இல்லை. அவங்க சொந்தக்காரவங்களே போய் பார்க்க முடியாது. பார்த்தா அவங்களுக்கு அந்த நோய் என்ன செய்யும்? தொற்றிக்கொள்ளும். அதனால யாருமே அந்த தொழுநோயாளர்களை போய் பார்க்க மாட்டாங்க. அதனாலதான் முதல் வாசகத்திலே பார்த்த ஒருத்தர் நோய் வந்துருச்சுன்னு சொன்னா சத்தமா சொல்லிக்கிட்டே போகணும், எனக்கு தொழுநோய் வந்துருச்சு, முன்னாடி பின்னாடி சொல்லிக்கிட்டே போகணும், சத்தமா சொல்லணும், தூரத்துல வர்றவங்களே கேட்கற மாதிரி சொல்லணும். அப்படி வழிகாட்டுதெல்லாம் அதனாலதான் அந்த நோயிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த செய்தியான சொல்லப்படுகிறது. நற்செய்தியில் அதனாலதான் பார்க்கிறோம், நீ விரும்பினால் என்னால் நலமாக முடியும். நான் எல்லா விதத்திலும் முயற்சி பார்த்துட்டேன், ஆனாலும் எனக்கு நலம் கிடைக்கவில்லை, எல்லாராலும் நான் கைவிடப்பட்டிருக்கிறேன், என்னுடைய உற்றார் உறவினர் எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, நீர் விரும்பினால் எனக்கு நலமாகும் என்று அவர் நம்பிக்கையோடு, ஆண்டவர் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அப்பொழுது ஆண்டவர், நான் விரும்புகிறேன் உமது நோய் நீங்குக என்று நலமான வாழ்வை அவருக்கு தருகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே நாமும் நம்முடைய புனிதரை போல நம்மை பிடித்திருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அது மனநோயாக இருக்கலாம், உடல் நோயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையிலே விபத்து, ஆபத்து முதலான சிந்தனைகள் நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டு நம்மை சிறையிலே வாழச் செய்யக்கூடியவைகளாக நாம் நிச்சயமாக இருக்க முடியும். நம்ம கோயிலுக்கு போறோம்னா கடவுளுடைய வார்த்தையை கேட்டு நாம் விடுதலை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். நம்முடைய பாதுகாவலர் கோயிலுக்கு போய் கடவுளுடைய வார்த்தையை கேட்டார். கேட்டு நிறைவுள்ளராக விரும்பினார் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு பின்னர் வந்து என்னை பின் செல் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த வார்த்தையை நம்முடைய பாதுகாவலர் பெரிய அந்தோணியார் கேட்டார். அவரிடமிருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது இறை வார்த்தையை கேட்கணும், கேட்டபடி நடக்கணும். பெரிய விஷயம் அவர் ஒன்றும் செய்யவே இல்லை. ஆனால் அதை வாழ்ந்து காட்டுவதற்கு அவர் நிறைய சிரமங்களை மேற்கொண்டார். மிக எளிதாக புனிதராக அவர் மாறிவிடவில்லை. பல்வேறு சிரமங்களை, சோதனைகளை, வேதனைகளை அவர் எதிர்கொண்டார். அவற்றையெல்லாம் கடந்துதான் நம்முடைய பாதுகாவலராக ஆண்டவரால் நமக்கு தரப்பட்டிருக்கிறார். எனவே நாமும் இந்த நாளிலே நம்முடைய சொந்த சிறைகளிலிருந்து, நோய்களிலிருந்து விடுபட மனமுடையவர்களாக இருக்கிற போது நிச்சயமாக அது நடக்கும். எல்லாரும் கோயிலுக்கு வர்றோம், எல்லாரும் கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறோம், எல்லாரும் அதை பின்பற்றுவது சாத்தியமற்றதாக இருக்கிறது. எல்லாரும் கேட்கிறோம், கேட்டுட்டு அந்த வார்த்தைகளை நாம் வாழ்வாக்க பல நேரங்களிலே தவறி விடுகிறோம். நம்முடைய புனிதர் அதை கேட்டார், வாழ்வாக்கினார். நாமும் இறை வார்த்தையை கேட்டு வாழ்வாக்கக்கூடிய மக்களாக இருப்பதற்கு சிறப்பாக அந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். உண்மையிலேயே பகல் திருவிழான்னு சொல்ல முடியல, திருவிழா அளவுக்கு இரவு திருப்பலி நாம் நிறைவேற்றுகிறோம். கடவுளுடைய ஆசிரியை நாம் பெறுகிறோம். இது இந்த ஆண்டு முழுவதும் அடுத்த ஆண்டு திருவிழாவை கொண்டாடுவது வரை நம்மை வழிநடத்த வேண்டும், வாழச் செய்ய வேண்டும். கடவுளுக்குரியவர்களாக நாம தொடர்ந்து வாழ வேண்டும் என்ற சிந்தனைகளோடு இந்த திருப்பலியிலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம்.